தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் ஓம் தத் சத் பிரம்மஞானி ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளுடைய திருப்பாதம் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சரணம். என் குருநாதர் மற்றும் எம்பெருமான் தோன்றீஸ்வரர் உடைய திருப்பாதம் வணங்கிக் கொள்கிறேன். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு குருவுக்கும் ஒரு சீடனுக்கும் உள்ள விசாரம் வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். எதை பத்தின விசாரம் அப்படின்னா, இப்போ சமீபத்துல விநாயகர் சதுர்த்தி வந்து போனது. அந்த விநாயகர் சதுர்த்தியில விநாயகர் சதுர்த்தியில விநாயகர் பெருமானுக்கு வந்து படையல் வந்து வைக்கப்படுது இல்லையா? ஸோ அந்த படையல் வந்து இந்த படையல் வைக்கப்படுது. இந்த படையலை பத்தி தான் வந்து ஒரு குருவுக்கும் ஒரு சீடனுக்கும் அந்த விசாரம் வந்து நடக்குது. இப்போ சில குருகுலம் வந்து இருக்கு. இந்த குருகுலத்துல வந்து சீடர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, குருமார்கிட்ட வந்து சில உபதேசங்கள் வந்து வாங்குறாங்க. அப்படி அந்த உபதேசத்துல குருவை வந்து பார்க்கறதுக்காக சீடர்கள் எல்லாம் போறாங்க. சீடர்கள்லாம் போயிட்டு குருகுலத்துல முதல் கட்டமா வந்து குரு என்ன சொல்லி தராரு அப்படின்னா, குரு எப்படி வணங்குறது, குரு வணக்கம் வந்து சொல்லி கொடுப்பாரு. அப்படி அந்த சீடர்களுக்கு குரு வந்து என்ன சொல்லித்தராரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த புத்தகத்துல அந்த ஃபர்ஸ்ட் பாடமே வந்து குரு வணக்கம் தான். முதல் கட்டமா வந்து அவர் வந்து சொல்லி தர்றது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இந்த குரு வணக்கத்தை வந்து அவர் சொல்லி தர்றாரு. மறுநாள் வந்து இது எல்லாருமே வந்து நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த புத்தகத்தையும் சீடர்களுக்கு வந்து கொடுக்கிறார். எல்லாருமே வந்து இந்த புத்தகத்துல இருக்கிறத மனப்பாடமா நீங்க நாளைக்கு பார்க்காம சொல்லணும், உங்க மனசுக்குள்ள இருந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து சொல்லி சீடர்களை வந்து அனுப்பி வைக்கிறாரு. மறுநாள் வந்து விநாயகர் சதுர்த்தி.
எல்லா சீடர்களும் வந்து வராங்க. அந்த குருகுலத்துல விநாயகரை வச்சு வணங்கிட்டு அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி படையலிட்டு குருநாதர் வந்து சீடர்களுக்கெல்லாம் வந்து படையல் வச்சதுல இருந்து எடுத்து பிரசாதம் வந்து கொடுக்குறாரு. ஸோ அந்த மாதிரி பிரசாதம் கொடுக்கும்போது அதுல ஒரு சீடன் மட்டும் வந்து கேட்குறான். என்ன கேட்குறான் அப்படின்னா, குருவே, இந்த படையல் வந்து இறைவனுக்காக விநாயக பெருமானுக்காக நீங்க வச்சீங்க, ஆனா வந்து விநாயக பெருமான் சாப்பிடவே இல்லையே, அப்படியே இருக்கே நீங்க வச்ச படையல் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி சீடர் வந்து தன்னுடைய குரு கிட்ட வந்து கேட்கிறாரு. குரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே குரு என்ன பண்றாரு, சரி அப்படின்னு சொல்லி வாங்க பாடத்துக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அந்த பூஜை முடிஞ்ச இடத்துல இருந்து அவங்க கிளாஸ் இது பண்றதுக்காக கிளம்பிடுறாங்க. அடுத்த பாடம் என்ன எடுக்கலாம், இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஸோ அப்படி வந்து போகும்போது மறுபடியும் இந்த குட்டி சீடர் என்ன பண்றாருன்னா, திருப்பியும் குருநாதா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து அவ்வளோ ஆர்வமா வந்து கேட்கறான். அப்போ அந்த குரு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கேட்ட அந்த கேள்வி கேட்டான் இல்லையா, அந்த பையனை வந்து கூப்பிட்டு இங்க வாப்பா அப்படின்னு சொல்லி நிக்க வச்சு, நேத்து அதான் ஹோம்ஒர்க், நேத்து நான் வந்து உங்களை உங்க எல்லாரையும் வந்து குரு நமஸ்காரம் வந்து படிச்சுட்டு வர சொன்னேனே, எல்லாருமே வந்து படிச்சுட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த சீடன் வந்து சொல்றான். அந்த கேள்வி கேட்ட சீடனை வந்து இவரு என்ன பண்ண சொல்றாருன்னா, புக்கு பார்த்து படிக்காத குரு நமஸ்காரம், நீ வந்து மனசுக்குள்ள இருந்து நீ மனப்பாடமா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அந்த சீடன் வந்து என்ன பண்றான்னா, தன்னுடைய மனசுல இருந்து சொல்றான். எத குரு நமஸ்காரத்தை தன்னோட மனசுல இருந்து சொல்றான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ அப்படின்னு சொல்றான். சொல்லி முடிச்சதுமே குரு வந்து அந்த சீடனை பார்த்து கேக்குறாரு, இதுல தப்பு இருக்கா, நீ சொன்ன இந்த நமஸ்காரத்துல குரு நமஸ்காரத்துல தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி உன் புத்தகத்துல பாரு அப்படின்னு சொல்லி சொல்றார் குரு. அதுக்கு இல்ல குருவே, சரியாதான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் நீ அந்த புத்தகத்தை பாரு திறந்து அப்படின்னு சொல்லி சொல்ற.
அப்போ இந்த சீடன் என்ன பண்றான்னா அந்த புத்தகத்தை வந்து திறந்து பார்க்கறான். சரியாதான் இருக்குது, நீ படிச்சது இதுல இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு குரு. ஐயா, நான் சொன்னது இதுலயே தான் இருக்கு, அப்போ மனசுல இல்லையா? என் மனசுலயே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சீடன் சொல்றான். அதுக்கு அந்த குரு கொடுக்கிற விளக்கம் என்ன அப்படின்னா, விநாயக பெருமானுக்கு படையலிட்டோம், அந்த படையல் அங்கு ஸ்தூலமாக இருக்கின்றது, அவர் சூட்சுமமாக உட்கொண்டார். இப்போ நீ வந்து புக்குல வந்து படிச்ச, இது உன் மனசுக்குள்ள எடுத்துக்கிட்ட, இருந்தாலும் அந்த புத்தகல புத்தகத்துல இல்லாம போயிடுதா அந்த வரிகள் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இல்ல, புத்தகத்துல இருக்குது, உன் மனசுக்குள்ள வந்துடுச்சு இல்லையா, அதுதான் சூட்சுமம். இந்த புத்தகத்துல இருக்குது இல்லையா, அதுதான் ஸ்தூலம் அப்படின்னு சொல்லி அந்த குருநாதர் தன்னோட சீடருக்கு வந்து சொல்றார். இதோட ஆழமான விஷயம் என்ன அப்படின்னா, சூட்சுமமாக இறைவன் இருக்கின்றான். அப்போ சூட்சுமமாக செய்கின்றான் இறைவன், சூட்சுமமாக செய்யக்கூடியவன். நம்ம வந்து ஸ்தூலத்தை தான் எதிர்பார்க்கிறோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அஹ் விநாயகர் பெருமானுக்கு வந்து நம்ம வச்ச படையல் வந்து அப்படியே இருக்கு, சாப்பிடல, அவர் எதுவுமே பண்ணல, அதுல இருந்து குறையவே இல்லை, வச்ச படையல் அப்படியே இருக்குது, விநாயகர் பெருமான் சாப்பிடவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றதுனால நம்ம எதை வந்து பார்த்துட்டு இருக்கோம்னா ஸ்தூலத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். சூட்சுமத்தை யாருமே வந்து கண்டுக்கிறதே இல்லை. இறைவன் சூட்சுமமாக இருக்கக்கூடியவன். அப்போ அங்க இருக்குது அப்படின்றதுக்காக இப்போ உன் மனசுக்குள்ள இருக்குது இந்த குரு நமஸ்காரம் அப்படின்னும் போது அங்க இல்லாம தானே இருக்கணும். அங்க இருக்குது, உன் மனசுக்குள்ளேயே இருக்குதுன்றியே, எப்படி அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து சூட்சுமம், அதுதான் ஸ்தூலம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குருநாதர் அந்த சீடனுக்கு அவ்வளோ அழகா இந்த படையல் பத்தியும் சூட்சுமத்தை பத்தியும் அந்த ஸ்தூலத்தை பத்தியும் அவ்வளோ அழகா சொல்றார். இப்படி ஒரு குருமார்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கிடைப்பது பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த சீடன் தன்னுடைய குருமார்களின் கால்களில் நமஸ்காரம் பெற்று வணங்கி தன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கியும் ஆன்மீகத்தின் அடுத்த கட்டத்தை நோக்கியும் செல்கின்றான். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு குருமார்கள் வந்து கண்டிப்பா தேவை. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ மனம் அது செம்மையாக வேண்டும் அப்படின்னா மந்திரத்தையாவது சொல்லணும், இல்ல குருமாராவது நம்மளுக்கு தேவைப்படுவாங்க. அப்போ குருமார்கள் கிடைக்கிறதுக்கு நம்ம எங்க போய் தேடுவோம் அப்படின்னா, மனசு சுத்தமா இருந்துச்சுன்னா குருமார்கள் சீடர்களை தேடி சத்தியமாக வருவார்கள். இது உண்மை. அதனால மனசு வந்து சுத்தமா வச்சுக்கோங்க.